அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு தனி வீடு, வாடகைக்கு கொடுக்குறாங்க. வாடகை ஏழு ஐநூறு, அட்வான்ஸு எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. கார் பார்க்கிங் வசதியோடைய இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது ஸ்டேர் கேஸ் முன்னாடி மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு இருக்குது. அடுத்து இது கார் பார்க்கிங்கு, நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்காகவே இருக்குது. கார் பார்க்கிங்க்கு அடுத்து ஒரு வரண்டா. வீடு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. சிங்கிள் பெட்ரூமாக தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஓரளவு மாடுலர் கிச்சனாக அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஹால்லேயே டாய்லெட்டும் வெஸ்டர்ன் டைப்பில் லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மாஸ்டர் பெட்ரூமு, அதுலேயும் அட்டாச்சு டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. வீடு ஓரளவு புது வீடாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் திருவழுந்தூர் அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வாடகை ஏழு ஐநூறு, அட்வான்ஸ் எழுபதாயிரரூவா. நன்றி, வணக்கம்.